அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Em Tamil Amudham பகுதியில் ஆசாரக்கோவையோட 76, 77வது பாடல்களை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக 10க்கு மேற்பட்ட பாடல்கள் அரசருக்கு முன்னால் எப்படி நடந்துக்கணும், பெரியவர்களுக்கு முன்னால் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருந்தது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல்கள் ரெண்டும் கொஞ்சம் வித்தியாசமான பாடல்கள். ஒரு பாடல் ஒரு விஷயத்தை நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்லும் போது எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றியும், இன்னொரு பாடல் தங்கள் கணவருக்கு முன்னால என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை பார்க்கும்போதே பெண்கள் அந்த காலத்துல எவ்வளவு அடக்குமுறையில இருந்திருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ பாடல்களை பார்க்கலாம். இந்த பாடல் ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போது எப்படி சொல்லணும்னு சொல்ற பாடல். விரைந்துரையார் மென்மேலுரையார் பொய்யாய பரந்துரையார் பாரித்து உரையார் ஒருங்கெனைத்தும் சில்லெழுத்தினாலே பொருளடங்க காலத்தால் சொல்லுக செவ்வி அறிந்து அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. இப்போ ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட சொல்லும் போது அந்த விஷயம் அவங்க மனசுல பதியிற மாதிரி சொல்லணும்னா அதை எப்படி சொல்லணும்? விரைந்துரையார், வேகமா படபடன்னு சொல்லக்கூடாது. மென்மேல் உரையார், திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தையே சொல்லிட்டு இருக்க கூடாது. பொய்யாய பரந்துரையார், பொய்யான செய்திகளை பரப்பி சொல்லக்கூடாது. அடுத்ததா பாரித்து உரையார், தான் சொல்ல போற விஷயத்த பெரிதுபடுத்தி பிரித்து சொல்லக்கூடாது. அப்போ எப்படிதான் சொல்லணும்? ஒருங்கிணைத்தும் சில்லெழுத்தினாலே பொருள் அடங்க காலத்தால் சொல்லுக செவ்வி அறிந்து. சில்லெழுத்தினாலேங்கும் போது குறைவான எழுத்துக்கள்ல, அதாவது கொஞ்சமான வார்த்தைகளால நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தோட பொருள் அனைத்தையும் அந்த குறைந்த வார்த்தைகள்ல அடக்கி காலத்தார் சொல்லுக செவ்வி அறிந்து, காலத்திற்கு ஏற்ற மாதிரி நேரம் தெரிஞ்சு சொல்லணும். அப்பதான் நம்ம என்ன விஷயம் சொல்ல வந்தோமோ அது கேட்கிறவங்களுக்கு முழுமையா புரியும் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. அடுத்து வரப்போற பாடல் கணவனுக்கு முன்னால மனைவி என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. தம் மேனி நோக்கார் தலை உளரார் கை நொடியார் எம்மேனி ஆயினும் நோக்கார் தலைமகன் தன்மேனி அல்லால் பிற. இந்த பாடலை கேட்கும் போதே உங்களுக்கு ஓரளவுக்கு பொருள் விளங்கி இருக்கும். தம்மேனி நோக்கார், தன்னுடைய உடம்ப தானே பார்க்க கூடாதான். ஒரு பெண் தன்னுடைய தலைவனுக்கு முன்னால தன்னுடைய உடம்ப தானே பார்த்துக்கிட்டா அது அவளுடைய ஆணவத்தை வெளிப்படுத்துற மாதிரி செயல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா தலை உளரார், தன்னுடைய தலைய தானே தன்னுடைய கைகளால கூட கோதக்கூடாதான். அடுத்ததா கை நொடியார், கைவிரல்கள்ல சொடக்கு போடக்கூடாது. நெட்டி முறித்தல்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் செய்யக்கூடாது. எம்மேனி ஆயினும் நோக்கார் தலைமகன் தன்மேனி அல்லால் பிற. தலைவனுடைய மேனியை தவிர வேறு யாருடைய மேனியையும் கண்ணெடுத்து கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு இந்த வரிகள் சொல்லுது. இது ஆசாரக்கோவையோட 77வது பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தமிழ்ல ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை நீங்க பகிர்ந்துக்கங்க. அடுத்த பதிவுல இன்னும் சில தமிழ் பாடல்களுடன் சந்திப்போம். நன்றி.